உளுந்தூர்பேட்டை அருகே அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் படியில் தொங்கியபடி ஆபத்தான பயணம் மேற்கொள்வதை தடுக்க கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட பூவனூர், வடமாம்பக்கம், கிளியூர், எம் குன்றத்தூர், சிங்கம்பட்டு, தாமல், திருநரங்குன்றம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உளுந்தூர்பேட்டையில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்று வருகின்றனர். இவர்கள் தடம் எண் 1 என்ற அரசு பேருந்தில் நாள்தோறும் உளுந்தூர்பேட்டைக்கு சென்று வருகின்றனர். மேலும் வேலைக்கு செல்பவர்களும் இந்த பேருந்திலேயே பயணிக்க வேண்டியிருப்பதால் நகர பேருந்தில் கூட்ட நெரிசல் காரணமாக மாணவர்கள் படிகளில் தொங்கியவாறு ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்கின்றனர். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் அடிக்கடி பரவி வரும் காணொலிகள் அப்பகுதி பெற்றோர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே மாணவர்களின் நலன் கருதி கூடுதல் பேருந்துகளை இயக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.